Valamariya Aaval Thangaraj. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பர்சனோட இருக்காங்க சார், Mr KM Lakshmanan. இண்டஸ்ட்ரியில் ஒரு வெட்டரன், ஃபினான்ஷியல் சர்வீசஸில் பேங்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய உள்ளவர். நான் பேங்க் ஃபினான்ஸ் கம்பெனி ஹெட்டாக இருந்திருக்காரு. அது போக இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறமா இன்சூரன்ஸ் இதில் நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காரு. பின்னாடி பார்க்கலாம் நீங்கள், நிறைய அவார்ட்ஸ் சார் வாங்கியிருக்காரு. ஸோ இன்னைக்கு அவர்கிட்ட இருந்து சில விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்சூரன்ஸ் பற்றி உங்களை கருத்துக்கள் என்ன சார்? மக்களுக்கு இது அவசியங்களா? என்ன மாதிரி இன்சூரன்ஸும் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இந்த தற்கால கட்டத்தில் எல்லா ஃபேமிலிக்கும் எல்லா குடும்பத்தினருக்கும் இன்சூரன்ஸ் மிக மிக அவசியம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் இன்சூரன்ஸ்ன்ற கான்செப்ட் யாருக்குமே தெரியாத இருந்தது. அவங்க இன்சூரன்ஸ்னாலே ஒதுங்கி போயிருந்தார்கள். இந்த காலத்தில் அவசியம் என்பதை எல்லோரும் புரிந்து கொண்டுள்ளார்கள். அதற்கு தகுந்தபடி IRDA என்ற இன்ஸ்டிடியூஷன், அந்த இன்ஸ்டிடியூஷன் பிரகாரம் இன்சூரன்ஸ் வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேரணுன்ற கொண்டு போய் சேர வேண்டும் என்ற இலக்கோடு உள்ளது.
2047.
ஒவ்வொரு குடும்பத்தினரும் அவரவர் தேவை, அவர்களுடைய
சூழ்நிலை.
சூழ்நிலை, சம்பாத்தியம் அதை பொறுத்து அவர்கள் தங்கள் ஃபஸ்ட்டு பாதுகாத்து கொள்ள வேண்டியது தங்களுடைய மெடிக்கல் இன்சூரன்ஸ், தங்களுடைய ஃபேமிலியோட மெடிக்கல் இன்சூரன்ஸ், மருத்துவ செலவுகள்.
ஓகே, மருத்துவ செலவு.
இரண்டாவதாக அவரவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது, இந்த காலகட்டத்தில் நிறைய credit card, debit card, account கார்டெல்லாம் போகிறதுனால லைபிலிட்டிஸ் ஜாஸ்தியாக போகிறதுனால, தேவைகள் ஜாஸ்தியாகிறதுனால அதையும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது.
ஓகே
மூன்றாவதாக அவர்கள் சேமிக்க தகுந்தவாக அதிக ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய முதலீடுகள் அவசியமாக தேவைப்படுகிறது.
ஓகே
இந்த காலகட்டத்தில் that is price rise.
Okay,
Price ரைஸ்ன்னு சொன்னாலும் நம்ம it is பணவீக்கம்ன்றது மூன்று மடங்காகிறது, இன்னும் 6 மடங்காக போகிறது, 9 மடங்காக போகிறது.
பணவீக்கம். ஓகேங்க sir.
இதை நமக்கு தேவைக்கு அதை சரி செய்து கொள்வதற்காக insurance is most important.
Okay
So இந்த மூன்று பகுதிகளாக இன்சூரன்ஸை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது நிச்சயமாகிறது.
okay
மூன்று, மெடிக்கல் இன்சூரன்ஸில் government is giving lot of support. Unawareness about the product are the most important.
okay
அதில் என்னென்ன மெடிக்கல் கவரேஜ் என்னென்ன கொடுக்குறாங்களோ அவங்க கவர்மெண்ட் கொடுக்கக்கூடியதை அந்த எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி அதை படித்து பார்த்து அதனுடைய நல்லது கெட்டது தவறுகளை தெரிந்து நம்ம இன்சூரன்ஸ் எடுத்துக்கொள்ளணும், மெடிக்கல் இன்சூரன்ஸ்.
okay okay
ரெண்டாவதாக நான் சொன்னது டேர்ம் இன்சூரன்ஸ். டேர்ம் இன்சூரன்ஸ்ன்றது எல்லா கம்பெனிக்கும் இருக்குது. டேர்ம் இன்சூரன்ஸ்னால் நமக்கு பிறகு நம்ம சந்ததியர் எப்படி வாழப்போகிறான் என்பதை நம்ம முன்கூடியே நம்ம முடிவு செய்து விடுகிறோம்.
okay
ஒரு பாதுகாப்பாக செய்து கொடுக்கணும்.
பாதுகாப்பு இருக்கும்.
அவங்க ஃபேமிலியோட ரெஸ்பான்சிபிலிட்டியை முன்னாலே முன்கூடியே தெரிந்து கொள்ள அவசியம் ஏற்படுகிறது. மூன்றாவதாக, இந்த காலகட்டத்தில் விலைவாசி உயரத்துக்கு ஏற்றவாறாக முன்னே சொன்னதை போல் அவர்கள்
நிதி பாதுகாப்பு இருக்கும்.
நிதி பாதுகாப்பு செய்து கொள்ள வேண்டியது.
சரிங்க சார்.
ஸோ இந்த மூணுத்தையும் கருத்தில் கொண்டு இன்சூரன்ஸ் இது லைஃபு, நான் லைஃபு இரண்டுமே மிக மிக அவசியம் என்பதை தெரிந்து கொள்.
அவசியம். சரி, நன்றிங்க சார்.
நன்றி.
பட் இன்னைக்கு இன்சூரன்ஸ் துறையில் ஒரு மேஜர் ப்ராப்ளம் என்னென்னா, என்னை ஏமாற்றிட்டாங்க, தப்பான ப்ராடக்ட், எனக்கு தெரியல, ஏமாந்துட்டோம், அந்த மாதிரி சொல்கிறாங்க, மிஸ் செல்லிங் சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்க சார்?
அவன் கான்செப்ட் ஆஃப் மிஸ்செல்லிங் வந்து லாஸ்ட் ஒரு 7 வருடங்களுக்கு முன்றாக நடந்தது. அது என்னென்னா, அதிகமான கமிஷன்களை அதிக தி ஏஜென்ட்டுகள் ஆர் தி முகவர்கள் எதிர்பார்த்ததுனால அது மாதிரி இருந்தது. பட் அந்த இன்சூரன்ஸுன்ற கான்செப்டை புரிந்து இன்சூரன்ஸில் என்னென்ன கொடுக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் எவ்வளோ கட்ட வேண்டும் என்பதை கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பிரஜையும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
Okay.
அது தெரிந்து எடுக்க வேண்டியது. பட் முகவர்கள் மாத்திரம் தப்பு பண்ணுவார்கள் என்று சொல்வதில்லை. அதிக ஆசை கொண்டவர்களும்
Okay.
இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
Okay.
So இது அவாய்ட் பண்ணணும்னா, நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணோம்னா, நம்ம இன்சூரன்ஸ் நல்ல ப்ராடக்ட் தெரிஞ்சவங்களுக்கு மாத்திரம் அப்ரோச் பண்ணி அவங்க மூலியமாக எடுத்துக்கொள்வது நல்லது.
Okay. Okay, ஓகேங்க சார். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும்னா நிதி சம்மந்தமான அவேர்னஸ் நம்ம பெற்றுக்கொண்டு நல்ல அனுபவம் வாய்ந்த நபர்களிடம் மூலமாக அந்த சேவையை பெற்றுக்கொள்வது ரொம்ப நல்லது. ஸோ உங்களுடைய நிதி சம்மந்தமான நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் ஆன்லைனில் இருக்குது, பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் சார். உங்கள் அனுபவத்தில் பகிர்ந்து கொண்டதுக்காக மிக்க நன்றிங்க சார்.
Thank you, thank you.
நன்றிங்க சார். நன்றி நன்றி. Valam Valamariya Aaval.
வளம் மறுமனையாகும்.